அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் வீட்டிற்குள் இந்த இரண்டு உயிரினங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன உயிரினங்கள், அதே மாதிரி என்னென்ன உயிரினங்கள் நம் வீட்டிற்குள் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டிற்குள்ள வந்து ஒவ்வொரு உயிரினங்கள் வருவதற்கும் ஒவ்வொரு காரணத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி காகம் வந்து நம்ம வீட்டில் உட்கார்ந்துட்டு கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா உறவினர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எறும்பு வரிசை கட்டி கூட்டமாக நம் வீட்டிற்குள் வருகிறது அப்படின்னா அங்க வந்து ஏதாவது ஒரு சுப காரியங்கள் வந்து அந்த வீட்டிற்கு நடக்கும். அதே மாதிரி குளவி கூடு கட்டினாலோ குருவி கூடு கட்டினாலோ அங்க வந்து ஒரு குழந்தை பேரு உண்டாகிற போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேளு, பூரம் இது மாதிரியான விஷப்பூச்சிகள் உங்க வீட்டிற்குள் வருகிறது அப்படின்னா உங்கள் வீடு அசுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்கள் வருவதற்கும் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன உயிரினங்கள் நம் வீட்டிற்குள் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்த இரண்டு உயிரினங்கள் நம் வீட்டிற்குள் எக்காரணத்தை கொண்டும் வரவே கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல ஒன்னொன்னா நான் சொல்ல போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம், அந்த காகம் நம் வீட்டிற்குள் வந்தால் மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வீட்டுக்குள்ள காகம் வந்து வீட்டிற்குள்ள வராது, ஆனா நம்முடைய சுவத்துல வந்து உட்கார்ந்துட்டு கத்தும். ஏதாவது நம்ம உணவு வைத்தோம் அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு போகும். நிறைய பேர் காக்கைகளுக்கு இன்றளவும் உணவு வைத்து தண்ணீர் வைத்து அவங்க வந்து அதை செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த மாதிரி வந்து வருமே தவிர, ஆனா நம்ம வீட்டிற்குள்ள வருவது ரொம்ப ரேரா தான் வரும். ஆனா அப்படி வந்தாலும் அது ரொம்பவே நம்ம குடும்பத்துக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சமாதான பறவையான புறாக்கள் நம் வீட்டிற்குள் வந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்குது. கஷ்டம், கவலைகள், தரித்திர நிலைகள் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மகாலட்சுமியின் வாகனமான ஆந்தை நம் வீட்டிற்குள் வந்தாலும் கஷ்டங்கள்லாம் நீங்கி நம்மளுக்கு செல்வங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்து சிட்டுக்குருவி, பட்டாம்பூச்சி, அணிலு, பசு இதெல்லாம் வந்ததுன்னா நம்ம வீடு ரொம்பவே அதிர்ஷ்டம், நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவும் பசுவுடன் கன்றும் சேர்ந்து வந்தால் அந்த வீடே ஒரு லட்சுமி கடாட்சமாக, அந்த வீட்டுல அதிர்ஷ்டம் நிறைந்ததாக, செல்வம் நிறைந்ததாக இருக்கும். அதனால இந்த வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி வந்தா விரட்டுறது, பட்டாம்பூச்சி வந்தா அடிக்கிறது, அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்மளுடைய குழந்தைகள் வந்து நிறைய செய்வாங்க. ஆனா அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத பொறுமையா அவங்களுக்கு எடுத்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பாக அடுத்த தடவை உங்கள் வீட்டிற்குள் வரும்போதும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் அந்த குருவிகளுக்கு வந்து தராதீங்க. சிட்டுக்குருவிகள், பட்டாம்பூச்சி, அணில், பசு இது எல்லாம் நம் வீட்டுக்குள் வருவது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டிற்குள்ள வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னு இந்தந்த வகைகள்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி விட்டுச்சிட்டு போனாங்க. அதே மாதிரி பாம்பு, தேளு, பூரா இதெல்லாம் வந்தது அப்படின்னா அந்த வீடு அசுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி பாம்பு பூந்த வீட்டில் குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் பாம்பு பூந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்துட்டு நீங்கள் பரிகார பூஜைகள் கண்டிப்பாக செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு அருகில் எங்கேயாவது புத்து இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு அந்த புத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது அந்த உங்கள் வீட்டிற்குள் வந்த அந்த பாம்பு வந்து கண்டிப்பாக திரும்பவும் வந்து வராது. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து திரும்பவும் உங்கள் வீட்டிற்கு வந்து வரவே வராது. அதே மாதிரி நம்மளுடைய வீடுகளில் இந்த இரண்டு உயிரினங்கள் வந்து வரவே கூடாதுங்க. அப்படி வந்ததுன்னா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால கண்டிப்பாக இந்த இரண்டு உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் வராமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். அப்படி உங்கள் வீட்டிற்குள்ள வரவே கூடாத இரண்டு உயிரினங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒன்று கருங்குளவி. இந்த கருப்பா வண்டு நல்லா ஒரு பெரிய வண்டா இருக்கும். அந்த வண்டு நம்ம வீட்டிற்குள் வந்தது அப்படின்னா கஷ்டம் வரப்போகுது, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில கஷ்டம் வரப்போகுது, பிரச்சனை வரப்போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் அந்த கருங்குளவி அப்படிங்கிறது வரும். உருன்னு அப்படியே சத்தம் போட்டுட்டு கரு கருன்னு வரும். அந்த மாதிரியான வண்டுகள் உங்க வீட்டிற்குள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான வண்டு அடிக்கடி வந்து வரும். அது மாதிரி வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டமோ உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதற்காகத்தான் இந்த வண்டு வந்து வருது. இதை நீங்கள் வெளியில விரட்டி அடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்பவும் உங்கள் வீட்டுக்குள்ளார வராது. அப்படி வராமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ இரண்டாவது உயிரினம் என்ன அப்படின்னா வவ்வால். இந்த வவ்வால் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ரொம்ப மரங்கள் இருக்கிறது அது உங்கள் வீட்டை சுற்றி அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த வவ்வால் அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் வவ்வால் வந்து வீட்டிற்குள் வராது. அப்படி வவ்வால் வீட்டிற்குள் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது, மிகப்பெரிய ஒரு உயிருக்கே உண்டான ஒரு கண்டம் வந்து வரப்போகுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வவ்வால், இந்த கருங்குளவி, இந்த இரண்டுமே உங்கள் வீட்டிற்குள் எக்காரணத்தை கொண்டும் இந்த உயிரினங்கள் வரவே கூடாது. அப்படி வந்ததுன்னா உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஏன் உயிர் போகிற அளவுக்கு கூட பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். அதை உணர்த்துவதற்காக மட்டுமே இந்த இரண்டு உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் வரும். அப்படி இந்த இரண்டு உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள், இப்போ வவ்வால் வந்துருச்சு, என்னம்மா பண்ணுறது அப்படின்னா உங்கள் வீட்டை முழுசும் அப்படியே சுத்தம் பண்ணி கழுவி விட்டுட்டு நீங்கள் வந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஆலயங்கள் இருந்தாலும் அந்த ஆலயங்களுக்கு சென்று இரண்டு தீபங்கள் போட்டுட்டு நன்றாக வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பெரிதாக வரக்கூடிய பிரச்சனைகளை சிறிதாக ஆக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. அதே மாதிரி வவ்வால் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அந்த பரிகாரங்களை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே தான் ஆக வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்குள் நல்ல சகுனத்தையும் நல்ல செல்வ வளத்தையும் பெருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தை, சிட்டுக்குருவி, பட்டாம்பூச்சி, அணில், பசு. அது பாட்டில் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம், பசுமாடு தர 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 நம்ம வீட்டுக்குள்ளார வந்துடும். அப்படி வருவது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காகத்தான். அதே மாதிரி கனவுல இப்போ வீட்டிற்குள்ள வந்து பசுமாடு வரலாம், ஆனால் கனவுல எரும மாடு வரவே கூடாது. எரும மாடு எங்களுக்கு துரத்துற மாதிரி கனவு கண்டோமா அப்படின்னா யமன் வந்து துரத்துறதற்கு சமம். அதனால கனவுல கண்டிப்பா இந்த எரும மாடு அப்படிங்கிறது வரவே கூடாது. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.